சென்னை விமான நிலையத்தில் 6 விமானங்கள் ரத்து. ஏன் தெரியுமா? அகமதாபாத் விமான விபத்து தான் காரணமான்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். குஜராத் அகமதாபாத்ல நடந்த அந்த கோரமான விமான விபத்து உலகத்தையே உலுக்கிடுச்சு. 241 பயணிகளும் மோதுனதால 33 பேரும், மொத்தம் 274 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் உயிரோட வந்ததுதான் ஆச்சரியம். இந்த விபத்து மக்கள் மனசுல பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்கு. இதோட நேரடி விளைவு இப்போ நம்ம சென்னை விமான நிலையத்திலையும் எதிரொலிக்குது. போதுமான பயணிகள் இல்லாததால 6 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. கோழிக்கோடு, கொச்சி, ஷிமோகாவுக்கு போற ஸ்பைஸ் ஜெட், ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள், அதே மாதிரி அங்கிருந்து சென்னை வர வேண்டிய விமானங்களும் ரத்து. பயணிகளுக்கு முன்னாடியே தகவல் சொல்லி மாற்று ஏற்பாடுகளும் செஞ்சிருக்காங்களாம். விமானங்கள் ரத்தாவது புதுசில்லன்னாலும் அகமதாபாத் விபத்துக்கு அப்புறம் இப்படி பல விமானங்கள் ரத்தானது ஒரு கவலைக்குரிய விஷயம். இது ஒரு பக்கம் இருக்க, ஈரான், இஸ்ரேல் பிரச்சனையாலையும் விமானங்கள் ரத்தாகிறதாம். என்ன சொல்றீங்க நண்பர்களே? இந்த நிலைமை எப்போ மாறும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.